முதல் படம் எடுத்தப்ப விஜயை பார்த்து கேட்டாங்க, டேய் டைரக்டர் கேட்டார், உன் மூஞ்ச நீ கண்ணாடியில் பார்த்துருக்கியாடா? நீ எல்லாம் படம் நடிக்க வந்துட்டு இருக்க, உங்கள் அப்பா வேறு 1000 முறை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு, என் பையனை நடிக்க சொல்லு நடிக்க சொல்லுன்னு சொல்கிறாரு, அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? உனக்கு நடிக்க வந்ததெல்லாம் ஒன்றுமே தெரியல. அன்று தூக்கி எறியப்பட்ட விஜயால் தான் இளைய தளபதி என்ற ஒரு பட்டம் பெற முடிந்தது என்றால் அவருடைய விடாமுயற்சியும் அவருடைய உழைப்பும் தான் காரணம். அவர் உழைத்து முன்னேறியவர் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. சினி ஃபீல்டில் ஜெயிக்கணும்னா அவ்வளோ ஈஸியா? எங்கள் அப்பா பெரிய நடிகர், அதனால் நான் நடிகர் நிற்க முடியுமா? மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இளைய தளபதியாக இந்த இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுதும் உள்ள மக்கள் அவரை கொண்டாடுகிறார் என்றால் அவருடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.